ஃபேக் ரிலேஷன்ஷிப். இந்த உலகில் அன்பானவர்களை விட அன்பு செய்வது போல் நடிப்பவர்கள்தான் அதிகம். தேவைக்கு மட்டும் பழகும் நண்பர்கள் மற்றும் பொய்யான உறவினர் என்ற உலகம் இது. அன்பை கொடுத்து ஏமாறுபவர்களுக்குத்தான் அதன் வலி புரியும். நிஜமான அன்பு எப்போதும் செயல்களில் தெரியும். ஆனால் போலியான அன்பு பேச்சில் மட்டுமே அழகாக இருக்கும். நடிப்பால் உருவாகிய உறவு எவ்வளவு நீளமானாலும் உண்மையின் முன் ஒரு நாள் உடைந்துவிடும். உண்மை என நம்பி அன்பு வைத்த மனசு போலியான உறவால் அதிகம் காயப்படும். போலியாக நடந்து கொள்பவர்களை கண்டறிவது கடினம். ஆனால் அவர்களை கண்டறிந்து அவர்களை இழப்பது மனசுக்கு நிம்மதியே. உண்மையில்லாத உறவில் எவ்வளவு முயற்சி செய்தாலும் நம்பிக்கை ஒரு நாள் சிதறிவிடும். நமக்கு முன்னாடி பாசமாகவும் நமக்கு பின்னால் பொய்யாக இருக்கும் உறவு நீண்ட காலம் நம்மை மகிழ்விக்காது. போலி பாசம் வைத்தவர்களுக்காக நாம் நம் மனசை காயப்படுத்த வேண்டிய அவசியம் இல்லை. உண்மையான உறவு நெஞ்சை நிறைக்கும். போலியான உறவு நெஞ்சை சுருக்கும்.